அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துல நடந்த ஒரு சம்பவம், அதாவது நடக்கல, நடந்ததாக கூறப்படக்கூடிய ஒரு இட்டுக்கட்டப்பட்ட கட்டுக்கதை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி கப்பல் செய்ய ஆரம்பிச்சாங்க இல்லையா? அப்போ வந்து என்னன்னாக்கா, அந்த கப்பல் வந்து செஞ்சுட்டே இருக்கும்போது நான்கு பலகை, கடைசியா நான்கு பலகை மட்டும் வந்து தேவைப்பட்டுச்சு. அந்த நான்கு பலகைகளும் வந்துட்டு நைல் நதி கரையில இருக்கக்கூடிய ஒரு பெரிய தேக்கு மரத்திலேருந்து வந்து கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்படுது. அதை கொண்டு வரதுக்கு உஜ் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட தான் வந்துட்டு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க. நான் அந்த மரக்கட்டைகளை கொண்டு வந்தாக்கா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் கேட்கும்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்களாம், உனக்கு வந்து என்ன செய்யறேன் அப்படின்னாக்கா வயிறு நிரம்ப வந்துட்டு உணவு தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல அந்த ஆளு என்ன செய்யறாரு அப்படின்னாக்கா, அந்த மரக்கட்டைகளை கொண்டு வந்து கொடுக்குறாரு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா மூன்று ரொட்டிகளை வந்து கொடுக்குறாங்க. அதை கொடுத்ததும் அந்த ஆளு வந்து சிரிக்கிறான். ஏன் தெரியுமா சிரிக்கிறான்? அவனுடைய உயரம் மட்டுமே 69,991 அடி. அப்போ அவ்வளவு உயரமா இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு மூணு ரொட்டி எப்படிங்க வந்து வயிறு நிமிரும்? அதனால வந்துட்டு எனக்கு வந்துட்டு பத்தாது அப்படின்னு சொல்லும் போது, நீ பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அந்த ஆள் வந்து சாப்பிடும்போது ஒன்றரை ரொட்டி கூட முடியலையா சாப்பிட்டு அதுக்குள்ள வயிறு வந்து நிரம்பிடுச்சாம். கப்பல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு நம்பிக்கை கொண்டவங்களை எல்லாம் வந்துட்டு அழைச்சுக்கிட்டாங்க. அதுல வந்து இந்த ஆள் இல்லை. ஏன் அப்படின்னாக்கா இவர் வந்துட்டு என்னன்னா நம்பிக்கை இல்லாதவர், இறைவன் மீது நம்பிக்கை கொள்ளாதவர், இணை வைக்கக்கூடியவர். அதனால இவரை வந்துட்டு விட்டுட்டு தான் என்ன செய்யப்படுது அப்படின்னாக்கா கப்பல் வந்து கிளம்புது. அல்லாஹ் தாலா சொல்லும் போது அந்த கப்பலில் ஏறியவர்களை தவிர மற்றவர்கள் எல்லாருமே அழிக்கப்பட்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் குர்ஆன்ல நம்ம பார்க்கிறோம். ஆனா என்ன இந்த மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா, உஜ்ஜை தவிர அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னாக்கா அவர் ரொம்ப உயரமா இருந்ததுனால கரண்டைக்கால் வரைக்கும் தான் வந்துட்டு அந்த அந்த தண்ணியுடைய அளவு வந்துச்சு, அதனால அவர் இறக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்படி சொல்லும் போது அல்லாஹ்வுடைய கூற்று வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் ஆகுது. அது மட்டும் இல்லாம இவ்வளவு உயரத்துல ஒரு மனிதன் இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்கா அது கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயமா என்ன செய்யுது இருக்குது. அப்படிங்கும்போது இது முழுமையாக இட்டுக்கட்டப்பட்ட ஒரு விஷயம்தான். இதற்கு எந்த ஒரு ஆதாரமும் வந்து எந்த ஒரு நூல்லையுமே என்னது ஆதாரபூர்வமான நூல்ல இல்லவே இல்லை. எனவே இது போன்ற அறிவுக்கு எட்டாத ஆதாரம் இல்லாத விஷயங்களை நாம நம்பவே கூடாது இன்ஷா அல்லாஹ். நீங்களும் இது மாதிரி கட்டுக்கதைகள் எல்லாம் கேள்விப்பட்டிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.